மிதுனராசி என்பர்களே, வாராந்த ராசி பலன் பதிமூன்றாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாதம் தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான காலப்பகுதியில் மிதுனராசி என்பவர்களுக்கு உங்கள் சனி உங்கள் சந்திரனின் ஒன்பதாம் வீட்டில் வைக்க இருப்பதனால் இந்த வாரம் வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையில் சரியான சமநிலையை ஏற்படுத்துவது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஆனால் உங்கள் குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி நிலைமை சகலவற்றையும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்பதான் உங்களுக்கு தெரியும் இந்த வாரம் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு நடைபெற போகின்றது என்பதை. மிதுனராசி என்பர்களே, அத்தகைய சூழ்நிலையில், அதாவது சம தொழிலில் வேலை செய்யும் ஓய்வுக்கும் வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையில் சரியான சமநிலை ஏற்படுத்துவது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நீண்ட காலமாக ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் அதை முழுமையாக விடுவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். ஏனெனில் கிரகங்களின் அனுகூலமான அம்சம் பல நோய்களில் இருந்து விடுபட உங்களுக்கு உதவும் மற்றும் அந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். மனதளவில் சமநிலையில் அடைவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் உணவு பழக்கம் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறையும் மேம்படும். மிதுனராசி என்பர்களே, சிலரது வீடுகளில் இந்த வாரம் ஒருவித சுப காரியங்கள் நிறைவேற வாய்ப்புள்ளது. மிதுனராசி என்பர்களே, சுபகாரியம் இடம்பெற வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு அது சுபகாரியம்னா திருமணம் இல்லாட்டி சா பூப்புனித நீராட்டு விழா மட்டும் இல்லை, வேற ஏதாவது சுபகாரியங்களும் நடைபெறலாம். சந்தோஷமான நிகழ்வுகள், பிறந்த நாள் வைபவங்கள், அப்படி ஏதாவது சந்தோஷமான நிகழ்வுகள், பெண் பார்த்தல், மாப்பிள்ளை பார்த்தல் என்ற ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடைபெறும் உங்கள் வீட்டில். சரியா? இது உங்களுக்கு நிறைய பணம் செலவாகும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே பணத்தை சேமித்துள்ளதால் இந்த செலவுகளில் தாக்கம் உங்கள் நிதி நிலையை எந்த வகையிலும் பாதிக்காது. சேமித்திருந்தால் மிதுனராசி என்பர்களே, உங்கள் முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் உங்கள் ஜாதகத்து திசை யோகமாக இருக்கின்றதாண்டு வருங்கள். திசை இருக்கும் வீட்டு அதிபதி எப்படி இருக்கின்றது, கிரகங்கள் இருக்கும் நிலையை பொறுத்தும் மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஒவ்வொருத்தருக்கு, அதாவது சிலருக்கு சனி கூட சனி திசை கூட யோகமாக இருக்கும், சிலருக்கு சுக்கிர திசை யோகம் என்று எல்லாரும் நினைப்பார்கள். எல்லாருக்குமே சுக்கிர திசை என்றால் யோகம் இல்லை. சுக்கிர திசை சிலருக்கு யோகம் இல்லை, பிரச்சனையை கொடுக்கும்.
சரியா? சிலருக்கு முழுமையாக யோகத்தை கொடுப்பார் சுக்கிரன், சிலருக்கு ஒரு சில குடும்ப விஷயங்களை பிரச்சனை கொடுத்து பண ரீதியா நல்லது கொடுப்பார், அப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் நல்லது கொடுப்பார். சிலருக்கு முழுமையாக பிரச்சனையை கொடுப்பார். அதே போல சனியும் அப்படித்தான், சிலருக்கு முழுமையாக நல்லதை கொடுப்பார், சிலருக்கு பிரச்சனை கொடுப்பார், சிலருக்கு ஏற்ற இறக்கத்தை கொடுப்பார். சரியா? ஆகவே உங்களுக்கு எது யோக திசை, எது யோகம் இல்லாத திசை, திசை இருக்கும் கிரகம், அந்த கிரகத்தின் வீட்டு அதிபதி எங்கே இருந்தா நல்லது, எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிய உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இது Vasiragi Astrology சேனல். இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல முழுக்க வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கலாம், அதில் பார்க்கலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் எல்லாம் கிரியேட் பண்ணிக்கலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல கூற வேண்டிய மந்திரம் ஒன்று ரெண்டு வரி மந்திரம் மற்றும் பிறப்பிலும் திறப்புக்கிடையிலான திசை, யோக திசையா பிரச்சனை திசையா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் பார்த்தால் பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து தொடரெழுத்து எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இதுல விளக்கம் இல்லாட்டி Vasiragi Astrology சேனல் இதில் மற்றதுலையும் வசிராஜி கைரேகை ஜோதிடம் சேனல் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுருக்கு. இதுல வந்து Vasiragi Astrology சேனல்ல லக்கினத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் ஒவ்வொரு இடங்கள்லையும் முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற, அதாவது முதலாம் இடத்துல என்றால் ஒவ்வொரு, அதாவது சனி குரு ராகு கேதுன்று ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பலன் சொல்லி இருக்கிறேன். ஆனா முதலாம் இடம் என்று போட்டிருப்பேன். முதலாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களின் பலன் அண்டிட்டு எல்லா கிரகத்துக்கும் அதுல ஒன்றிலேயே பார்த்துலாம் ஒரு வீடியோலே. அதை போல இப்போ பன்னெண்டாம் இடம் வேணா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களின் பலன் அண்டிட்டு அதுலேயே முழு கிரகங்களின் பலனையும் சொல்லியிருக்கிறேன். அதை போல சனி எங்கெங்க இருந்தா பலன் எல்லாம் போட்டுருக்கிறேன், நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு யோக திசை இருக்கின்றதா இல்லையா என்பதையெல்லாம் அறிஞ்சு கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பாருங்க. திசைகளின் பலனை நான் சுருக்கமா விரிவாக போட்டிருக்கிறேன். ஆனா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான யோக திசை இருக்கா இல்லையான்றதை பார்க்கலாம். சரியா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான தோஷங்கள், அதாவது செவ்வாய் தோஷம் உண்டான, ராகு தோஷம் உண்டான, என்ன நீச்சக்கிரகம் இருந்தானா அது நீச்சபங்க ராஜயோகமா இல்லையா என்பதெல்லாம் நான் பிளாக் போர்டில் கீறி காட் எழுதியே சார்ட்டை எழுதியே நான் விளங்கப்படுத்தி இருக்கிறேன். ஆகவே பார்த்து தெரிஞ்சவங்க வர்க்கமூல சாத்திரத்துல இருந்து எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். இந்த Vasiragi Astrology பிள்ளை பிளேலிஸ்ட்ல எல்லாம் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன் நான் சொன்ன வீடியோலாம். இல்லாட்டி Vasiragi Astrology என்று கூகுள்லையோ யூடியூப்லையோ சர்ச் வால் அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு சொட்டு டபுள் விட்டுட்டு எது சம்பந்தம் அறிஞ்சு கொள்ளுங்க, அது சம்பந்தம் எழுதி பார்க்கலாம். ஜனவரி மாதம் வரைக்கும் மாத பலன் போட்டுனான். இனி மாத பலன் போட மாட்டேன், வேறாந்த பலன் தான் போட போறேன். பிப்ரவரி மாத பலன் பார்க்கணுமெண்டா என்ற மற்ற சேனல் Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல்ல பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து ராசிகளின் புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். Vasiragi Astrology சேனல்ல சனி பயிற்சி பலன் எல்லாம் சேர்த்து தான் போட்டுக்கிறேன். ஆனா Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல்ல ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சனி பயிற்சி பலன் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாண்டு புத்தாண்டு பலன்ல ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். தனித்தனியாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அப்படி தனித்தனியாக போட்டுக்கிறேன். சரி, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுல கைரேகை சம்பந்தமா அனைத்து விதமான கைரேகை யோகங்கள், கோடீஸ்வர யோகங்கள், புறப்புலந்து யோகம், கலியந்தபுர யோகம் எல்லாம் அதுல பார்க்கலாம். வாசிராஜி கைரேகை யோகம் சேனல் அது மற்ற சேனல் என்ற இது Vasiragi Astrology சேனல்ல ஜாதகம் சம்பந்தமா பார்க்கறது மட்டும் இல்ல, இலவசமா இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட்ல நீங்கள் எழுதி கேட்கலாம். ஆனா சப்ரேட் பட்டின் வீடியோக்குள்ள சோப்பு கலரு கிளிக் பண்ணிட்டு கேட்டால் தான் என்னால பதில் போட இயலும். வேண்டாம் அப்ப எனக்கு கொமாண்ட் கொமாண்ட் ஒழுங்கான முறையில் வந்து சேரும். இல்லாட்டி கம்யூனிட்டிக்குள்ள போயிடும். அதுக்குள்ள போய் போ நான் பார்த்து போடும்போது எனக்கு பிரச்சனைகள் வரும். ஆகவே அதாவது யூடிவியால் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே நின்றா அப்படிதான் நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். ஆகவே கொமாண்ட் வீடியோவில் இருக்கிற சப்ரேட் பண்ணி கீழே இருக்கிற சப்ரேட் சோக்கில் இருக்கு, அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல்டு கிளிக் பண்ணால் நான் போட்ட போகிற போடுற வீடியோவும் இந்த லிங்குகளும் உங்களுக்கு வந்து சேரும். இனி போட போகிற வீடியோக்கள், ஏற்கனவே போட்ட வீடியோக்கள் மற்றாக்கள் பாக்கிக்கு உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் நீங்கள் லைக் பண்ணிட்டு முழுமையாக பார்த்துட்டு மற்றவர்களுக்கு பயந்துட்டு கொமாண்டில் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமா முழுமையாக முழு அதாவது ஜாதகம் செஞ்சு வடிவா அதான் உங்களோட பிறந்த தேதி விவரம் எல்லாம் எழுதிட்டு ஒரே ஒரு கேள்வி தான் எழுதி கேட்கலாம். ரெண்டு ரெண்டு மூணு கேள்வி கேட்கலாம். அது இதுல இலவசமாக சொல்லுவேன் ஒரே ஒரு கேள்வி கேட்டா. மற்றபடி வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன்னா அது இலவசமாக சொல்கிறேன் இல்லை. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இதில் வீடியோவில் இருக்கிற மாநிலம் மட்டும் தான் இலவசமாக சொல்கிறேன். அப்படி பட்டன் கிளிக் பண்ணிட்டு கேட்குறாக்கள் தான் இங்கே பதில் சொல்லலாம். சரியோ? அப்போ என்னால் சொல்ல முடியும். என்ன நேரடியாக எனக்கு கொமாண்ட் டக்குண்டு வேற. ஓகே, விளங்கிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். வேறுங்கள், என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கான வேறாந்த பலன் எப்படி என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். மனதளவில் சமநிலையில் அடைவீர்கள். இந்த இந்த வாரம் உங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் உணவு பழக்கம் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறையும் மேம்படும். மிதுன ராசி என்பர்களே, சிலரது வீடுகளில் இந்த வாரம் ஒருவித சுபகாரியங்கள் நிறைவேற்ற வாய்ப்புள்ளது. பணம் செலவாகும். ஆனால் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நல்லிணக்கத்தை பேணுவதற்கு தங்களால் இயன்ற முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். இதில் முழு வெற்றியையும் அடைய வாய்ப்புள்ளது. இதன் விளைவாக அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவதற்கும், மிதுனராசி என்பவர்களுக்கு குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவதற்கும் சுற்றுலா செல்வதற்கும் கூட சிறப்பான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே சுற்றுலா செல்வதும் ஒரு சந்தோஷமான நிலையை கொடுக்கும் வாரம். ஆகவே சுபகாரியம் நடைபெறலாம், அல்லது நீங்கள் சுற்றுலா சென்று வரலாம். உங்கள் பிரச்சனைகளில் அவர்களின் ஆலோசனைகளை வழங்குவதும் ஒரு வாய்ப்பை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுடனான உறவை மேம்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மிதுனராசி என்பவர்களே, இந்த வாரம் உங்கள் தொழில் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். மிதுனராசி என்பவர்களே, உங்கள் தொழில் நிலையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளிடமிருந்து சரியான பாராட்டுக்களையும் ஆதரவையும் பெறுவீர்கள் என்பதை இது நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். மிதுனராசி என்பவர்களே, தொழில் ரீதியாக அதிர்ஷ்டம் இருக்கின்றது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களில் சிலர் விரும்பிய பதவி உயர்வையும் பெறுவீர்கள். மிதுனராசி என்பவர்களே, பதவி உயர்வு இக்காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதை நீங்கள் ஊகித்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தாமல் விட்டுட்டு எனக்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். சரியா? உங்களுக்கு இந்த வாரம் அனைத்து மாணவர்களுக்கும் தங்கள் கவனத்தை அதிகரிக்க தியானம் மற்றும் யோகாவின் உதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு அறிவிக்கப்படுகின்றீர்கள். தியானம், யோகா போன்றவற்றை பயன்படுத்தி உங்கள் கவனத்தை கல்வியில் முழுமையாக செலுத்தி மிதுனராசி மாணவர்களை கல்வியை முழுமையாக வெற்றி பெற விடாமுயற்சியுடன் கல்வி படித்து வெற்றி பெற நீங்கள் முன்னேற வேண்டும் எனவும் மற்றும் உங்களுக்கு சூழ்நிலைகள் பாதகமாக இருக்கின்றது. அதாவது மாணவர்களுக்கு சூழ்நிலைகள் பாதகமாக இருப்பதனால் உங்கள் யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வதுடன் உங்கள் கல்வியில் முழு மனதையும் ஈடுபடுத்தி விடாமுயற்சியுடன் மற்ற பெரியோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சொற்படி நடந்து வெற்றி பெறுங்கள். அவர்கள் எப்போதும் அவசரமாக செயற்படாமல் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும் மாணவர்களே. பரிகாரம்: தினமும் விஷ்ணு சம சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய முடியாவிடில் விஷ்ணு பகவானை ஞாயிற்றுக்கிழமையில் அதாவது சென்று வணங்கி வரவும். எல்லாவிடில் உங்களுக்கு நேரம் இருக்கும் போதாவது விஷ்ணு பகவானை சென்று ஒன்பது பிரகாரத்தை சுற்றி வந்து பூக்கள் உங்களால் முடிந்ததை கொண்டு வைத்து வணங்குவதுடன் மற்றும் உங்களுக்கு அதாவது உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த தானியங்கள் அதுகள் மற்றும் அரிசி மா அரிசி மாவை நீங்கள் எறும்புகளுக்கு போடுவது நல்லது. சாப்பிட கொடுப்பது உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரிசி கஞ்சி, பழைய கஞ்சி எல்லாம் மாட்டுக்கு வையுங்கள், உங்களுக்கு நல்லது. பழைய கஞ்சிகள் உங்கள் மரக்கறி இதுகள் எல்லாம் மாட்டுகளுக்கு வைக்கலாம், அதுவும் உங்களுக்கு புண்ணியமாகும். அது மட்டுமில்லாமல் அகத்தி இலையை மாட்டுக்கு கொடுங்கள். அடுத்தது கடகராசி.